அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிட முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிட முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருநூத்தி ஆறு பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது வந்து இருநூத்தி ஏழாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி எட்டு. இப்ப சென்ற பதிவுல அந்த சந்திர மகாதசையில செவ்வாய் புத்தி, அதுல வரக்கூடிய நல்ல தீய பலன்களை பற்றி தெளிவா பார்த்துட்டோம். இப்ப இன்னைக்கு பதிவுல அந்த சந்திர மகாதசையில ராகு புத்தி, அது ஒரு பதினெட்டு மாசம். இப்ப அந்த காலங்கள்ல இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் வருங்கிறத இந்த பாடல்ல சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நாம அந்த பாடலை பார்த்துருவோம். பாரப்பா சந்திர திசை ராகு புத்தி, பகையான மாதம் பதினெட்டே ஆகும். ஆரப்பா அதனுடைய பலத்தை கேளு, அடங்காத சத்துருவால் தனமே நஷ்டம். வீரப்பா வியாதியது பீடிப்பாகும், விதி அளவும் புத்திமதி நாசம் பண்ணும். காரப்பா களவுடனே காலி சாவாம், கனகமது செலவாகும் கண்டு தேரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப பாரப்பா சந்திர திசை ராகு புத்தி, பகையான மாதம் அது பதினெட்டே ஆகுங்கிறார். பகையான மாதம்னு சொல்றார். இப்ப நான் ஏற்கனவே சூரிய மகாதசையில அந்த ராகு புத்தி நடக்கிற போது இந்த ராகுவுக்கு சூரிய சந்திரர்கள் மேல ஜென்ம பகை ஏற்படுறதுக்கான சம்பவம் எதுங்கிறத விளக்கி சொல்லியிருக்கிறேன். நீங்க அந்த பதிவையும் சென்று பார்த்துக்கிறது. இந்த சூரிய சந்திரர்கள் மேல இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய வன்மம், ஜென்ம பகை எதனாலங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இங்கேயும் அதை சுருக்கமா சொல்றேன். அந்த தேவர்களுக்கு மூப்பு பிணி சாக்காடு வரக்கூடாதுங்கிறதுக்காக தேவாமிர்தம் கடைஞ்ச சம்பவம் நம்முடைய வேதங்கள்ல உண்டு, புராணங்கள்ல உண்டு, இதிகாசங்கள்ல உண்டு. அந்த தேவாமிர்தம் கடைஞ்சு அந்த தேவாமிர்தம் கிடைச்சதுக்கு பின்னால அதை பங்கு பிரிச்சுக்கிறதுக்குள்ள தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் வந்து பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சுவர்பானு அப்படிங்கிறவன் அந்த ராட்சசன்ல ஒருத்தன், சொர்ணபானு அப்படின்னு சொல்லுவாங்க அவனை. அவன் ஆள்மாறாட்டம் பண்ணி அந்த தேவர்கள் வரிசையில போய் நின்று அந்த தேவாமிர்தத்தை வாங்கி அருந்திட்டான். இதை இந்த சூரியரும் சந்திரரும் காட்டி கொடுத்துட்டாங்க. இவன் தேவர் கிடையாது, இவன் ராட்சசன். அதனால அந்த மோகினி அவதாரத்துல இருந்த அந்த மகாவிஷ்ணு தன்னுடைய கையில இருந்த அந்த சட்டுவத்தால அந்த சுவர்ணபானுடைய தலை வேறும் முண்டை வேற ஆக்கிட்டாங்க. அவன் தேவாமிர்தத்தை அருந்துறதுனால உயிர் போகல, முண்டை ஒரு பக்கம் தலை ஒரு பக்கமா சிவபெருமான எண்ணி தவம் இருந்ததுனால ராகு கேது என்கிற அந்த கிரக பதவி பெற்று இந்த நவகிரகங்கள்ல வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நிழல் கிரகங்க. இந்த சம்பவத்துல தன்னை வந்து காட்டி கொடுத்ததும் சூரியனும் சந்திரனுங்கிறதுனால அவன் கிரக பதவி அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட இந்த சூரியன் மேலையும் சந்திரன் மேலையும் ஜென்ம பகை வன்மம் கொண்டு இருக்கான். அதனால பாத்தீங்கன்னா நவக்கிரக வட்டத்திலேயே ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு கிரகம் பகை கிரகம்னு பாக்குற போது இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஜென்ம பகையா இருக்கிறது ராகுவும் கேதுவுமா தான் இருக்கும். அதனாலதான் இங்க புலிப்பாணி சித்தர் சொல்ற போது அந்த முதலடியிலேயே சொல்றாரு, பாரப்பா சந்திர திசை ராகு புத்தி பகையான மாதம் அது பதினெட்டு ஆகும் அப்படிங்கிறார். அடுத்த அடியில அந்த மாதிரி சந்திர திசையில ராகு புத்தி நடக்கிற ஜாதகர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன் கிடைக்கும் ரெண்டாவது அடியில சொல்றார். ஆரப்பா அதனுடைய பலத்தை கேளு. அடங்காத சத்துருவால் தனமே நஷ்டம். அடங்காத சத்துரு எப்படி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அடங்காத சத்துருவா, வசப்படாத சத்துருவா, எந்த வகையிலும் தன்னுடைய பகைமையில இருந்து கொஞ்சம் கூட குறைச்சிக்காத சத்துருவா ராகுவும் கேதுவும் இருக்கிறாங்களோ, இங்க குறிப்பா ராகு இருக்கிறாரோ, அதே மாதிரி இந்த மாதிரி சந்திர தசையில ராகு புத்தி நடக்கிற ஜாதகர்களுக்கு அடங்காத சத்துரு உருவாவான், ஜென்ம பகை உருவாவான். அவனால தனமே நஷ்டம். வேணும்னே வீம்புக்கு பகை எடுப்பான், வம்பு எடுப்பான், அதை வச்சு ஒரு வழக்கு வியாஜியம் தொடருவான், அதை வச்சு இந்த ஜாதகனுக்கு தன நஷ்டங்களை, பண நஷ்டங்களை, பொருள் விரயத்தை, கால விரயத்தை உண்டாக்குவான். அதைத்தான் புலிப்பாணி சித்தர் இங்க சொல்றாரு. அடுத்த அடியில சொல்றாரு பாருங்க, இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள். அப்ப சந்திர தசையில ராகு புத்தி நடக்கிற போது அந்த நிழல் கிரகமான ராகுவை போலவே கண்ணுக்கு தெரியாத வியாதிகள், மருத்துவர்களால கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், விஷக்கிருமிகளால வரக்கூடிய வியாதிகள் பீடிக்குங்கிறார். அந்த மூணாவது அடியில விதி அளவும் புத்திமதி நாசம் பண்ணும். விதி அளவு அப்படின்னு சொன்னா இங்க இந்த சந்திர திசைக்கு இந்த ராகு புத்திக்கு விதித்த காலம் அளவுக்கும் பதினெட்டு மாசம் ஒன்றரை வருஷம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்றரை வருஷமுமே இந்த ஜாதகனுக்கு தேவையில்லாத வியாதிகள், மருத்துவர்களால கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், மர்ம காய்ச்சல், மர்ம நோய்கள், வைரஸ் காய்ச்சல், விஷ காய்ச்சல், இயற்கை பேரிடர் வர்ற காலத்துல திடீர் திடீர்னு ஒரு நோய் வரும். என்ன காரணத்துக்கு வருது, அதுக்கு என்ன மருத்துவம் செஞ்சா சரியா வருங்கிறதெல்லாம் டாக்டர்களுக்கு கூட புரியாது. அந்த அளவுக்கு நோய்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறார் சித்தர். அதனால அந்த ஜாதகருக்கு மன உளைச்சல், புத்தி செயல்படாம போறது, மன அழுத்தம் உருவாகிறது, பயம், மரண பயம், தேவையில்லாத மரண பயங்களை உண்டாக்குறது, இதெல்லாம் கூட அந்த சந்திர தசையில ராகு புத்தியில நடக்குங்கிறார்.
அடுத்து இறுதி அடியில சொல்லும் போது காரப்பா களவுடனே காலி சாவாங்கிறார். காரப்பா காத்து கொண்டிருப்பீல்ல, எதை காப்ப? மாடாடு கண்ணு கோழி குஞ்சு இதெல்லாம் நீ காவல் காத்துக்கிட்டு இருப்பீல்ல, அவையெல்லாம் களவு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாடாடு கண்ணு காணாம போகும், திருடு போகும், கோழி குஞ்சு காணாம போகும், திருடு போகும். இல்லைன்னா விஷ காய்ச்சல், விஷ நோய்கள், இந்த சந்திரதசை ராகு புத்தி நடக்கிற சாதகனுக்கு நடக்கிறது மாதிரியே அவன் வளர்க்கக்கூடிய மாடாடு கண்ணுகளுக்கு கூட அந்த நோய் வந்து, அதாவது தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிறது மாதிரி சாதகனை அட்டாக் பண்றதுக்கு பதிலா சாதகன் வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பு பிராணிகளை அட்டாக் பண்ணி காணாம போக வைக்கும், திருடு போக வைக்கும். அல்லது இந்த மர்ம நோய்கள்னால மர்ம காய்ச்சல்கள்னால அவைகளுக்கு சேதம் உண்டாகுங்கிறார். அடுத்து அந்த நாலாவது அடியில ரெண்டாவது வரியா கடைசி வரியா சொல்ற போது சொல்றார் பாருங்க, கனகம் அது செலவாகும். கனகம்ங்கிறது நவரத்னங்களையும் குறிக்கும், சொத்து சுகங்களையும் குறிக்கும், அசையும் சொத்து, அசையா சொத்து, நகை நட்டு, பண்ட பாத்திரங்க, இவையெல்லாம் வீட்டுல சேர்ந்த கனகம், சொத்து, செல்வம் அப்படின்னு அர்த்தம். செலவாகும் அப்படின்னு சொன்னா சேதமாகும், விரயமாகும். கண்டு தேரேங்கிறார். கெட்ட நேரங்கள் கெட்ட காலங்கள் நடக்கிற போது ஜாதகன் வந்து மனம் அழிஞ்சு வீட்டுல செயலற்றவனா இருக்கக்கூடாது. கால நேரங்கள் நம்முடைய கர்மாப்படி வருவது. அப்ப அதற்கான பரிகாரங்கள் வழிபாடுகளை செஞ்சு வாழ்க்கையில முன்னேற வழிகாண வேண்டும் அப்படிங்கிறத இங்க புலிப்பாணி சித்தர் நமக்கு எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்த சந்திர மகாதசையிலே குரு புத்தி பதினாறு மாசம், அது அந்த ஜாதகனுக்கு எந்தெந்த மாதிரியான நல்ல பலன்கள், எந்தெந்த மாதிரியான தீய பலன்கள் உருவாக வாய்ப்பு உண்டு என்பதனை அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று சொல்லி தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.